வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் யூடியூப் டிவி சேனலுக்கும் இன்ஸ்டாகிராமிற்கும் வணக்கங்கள். கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். இன்றைய சிந்தனைக்குரிய கதையானது வாழ்வில் பேசாமல் மௌனமாய் இருக்க வேண்டிய இடங்கள். தேவையின்றி பேசுதலை தவிர்த்தல் வேண்டும், மௌனமே சிறந்தது என்பதை உணர்த்தும் கதைதான். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். மலையனூரில் வாழுகின்ற பூராசாமி என்பவர் அதிகாலை வேளையில் மலையனூர் காட்டுப்பகுதி வழியே தன் மிதிவண்டியில் ஏதோ ஒன்றை சிந்தித்து கொண்டே வந்தார். அப்பொழுது எதிரில் மிதிவண்டியில் வந்த நண்பர் வீராசாமி அவரை பார்த்து, என்ன நண்பா, நேற்று கோபத்தோடு ஏதோ பிரச்சனை என்று உனது உறவினர் வீட்டிற்கு போனாயே, என்னவாயிற்று? முகத்தை பார்த்தால் தெரிகிறது கோபம் கலைந்து விட்டது என்று. இருந்தாலும் அங்கு என்ன நடந்தது? சும்மா ஆரிய புகைச்சலை கிளறி ஊதி விடாதே வீராசாமி. இதுதான் நானே உனக்கு பக்குவமாய் இன்றும் அடிபட்டதால் ஏற்பட்ட பதில் அறிவுரை. அப்பொழுதே வீராசாமி எனக்கு நீ புத்தி சொன்னாய். பல காரணங்களால் நான் அப்போது கோபமாய் இருந்தேன். அதனால் கோபமுள்ள அந்த இடத்திற்கு இந்த கோபத்தோடு நீ போகாதே என்று அறிவுரை கூறினாய். நானும் அதை அந்த நேரத்தில் மனதில் போட்டுக்கொள்ளவில்லை. அங்கே சென்ற பிற்பாடுதான், அனுபவப்பட்ட பிற்பாடுதான் எனக்கே தெரிந்தது. பிராணி என்பதால் நாய்க்கு எப்பொழுதும் குரைக்கும் குணம் இருக்கும் என்பதையும் அறிந்து கொண்டேன். நானும் அதுபோல் அவ்விடத்தில் கோபமாய் குரைத்து குரைத்து அங்கு கோபத்தில் உரையாடியதால் நானும் அந்த பிராணி போன்ற நாயாய் மாறிப்போனதுடன் மிகவும் தவறான சூழ்நிலைக்கும் எண்ணங்களுக்கும் பிற்பாடு ஆளாக்கப்பட்டு விட்டேன் நண்பா. நாம் உருப்பட அந்த கோபம் உள்ள இடத்தில் கோபத்தோடு நாமும் போகக்கூடாது என்று நீ சொன்னதை உண்மையாய் உணர்ந்து கொண்டேன் நண்பா.
சரி, அது கிடக்கட்டும். சரியான நாய் உதாரணம் சொன்னாய் பூராசாமி. நாயோ குரைக்கும் குணம், குரைத்து கொண்டேதான் இருக்கும். அது பிறப்பு அப்படி. நாமும் அவ்வாறு மாறிவிடக்கூடாதல்லவா? நீ சொல்லிய உதாரணம் சரிதான். நாம் எப்பொழுதும் கர்ஜிக்கும் மனித இனமாகவே கோபத்தையும் அடக்கி மனதுக்குள் கர்ஜித்து ஓய்வதே நல்லது. பொதுவாய் நாம் அன்பை வெளிப்படுத்தும் போது சிறிது தயக்கம் காட்டுகின்றோம் அல்லவா? அதுபோல் கோபத்தையும் இடமறிந்து தயக்கம் காட்டி வெளிப்படுத்துவது கூட நன்மையை தரும் நண்பா. புரிந்து நாம் தான் நடந்து கொள்ள வேண்டும். சரியாகச் சொன்னாய் நண்பா. மிதிவண்டியில் நாம் செல்வதே ஒன்றும் தெரியவில்லை, நேரம் போவதும் தெரியவில்லை. நல்ல தலைப்பில்தான் பேசுகிறோம். மிதிவண்டியை மிதித்து கொண்டே இருவரும் உரையாடினர். மேலும் உனக்கு அன்று நான் சொன்னது போல் மறுமுறையும் ஒரு புத்தி சொல்கின்றேன் பூராசாமி. மிகவும் சலிப்பு அடையாமல் கவனமாக கேளப்பா. நாம் சைக்கிளில் செல்லுகின்ற பொழுது களைப்பு ஏற்படாமல் இருக்கும், விரைவில் சென்று விடலாம். அதனால் கவனமாக நான் சொல்வதை கேள். நாம் கோபமாக உள்ள போது பேசுவது என்பது சரிபடாதப்பா. நாம் பேசும்போது அதிலும் உணர்ச்சி வசப்பட்டு விட்டால் அப்போதைய நம் கடின சூழலையும் கோபத்தையும் உன்னிடம் பேசுவோரிடத்து தேவையில்லாமல் வெளிக்காட்டி விடுவோம். அது எரியும் தீயில் எண்ணெயை விட்டது போல் ஆகிவிடும் நண்பா. பின் உன்னிடம் அந்த இடத்தில் பேசுவோரும் உன் மீது அதிக கோபத்தை காட்ட வழி ஏற்படும். காரணம், அவரும் உணர்ச்சி வசப்பட்ட நேரத்தில் உள்ளதால் அப்பொழுது கோபக்காரர்கள் எவரும் எடுக்கின்ற எந்த முடிவுகளும் சரியாகவே அமையாது நண்பா. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதை நாம் அறிந்து நாவடக்கத்துடன் மௌனமாய் பேசுவதும் பேசாமல் கருத்து கூறாமல் தலையாட்டி அந்த இடத்தை விட்டு நகர்வதுமே நாம் மேம்பட உருப்பட சரியான வழியா ஆகும். நன்றாக சொன்னாய் நண்பா. மேலும் பூராசாமி, நீ எப்பொழுதும் நேர்மையாய் உண்மையாய் இருக்கும் வரையில் பொய்யானவர்களாம் அந்த கோபக்காரர்கள் உன்னை நெருங்கவே பயப்படுவார்கள். எனவே நீ அவ்விடத்தில் அதை பயன்படுத்தி அந்த இடத்தில் தேங்கி நில்லாமல் தலை நிமிர்ந்து நடந்தே சென்று விடுவதே நல்லது. மேலும் சில நேரம் சிலரை நீயே முதலில் சந்திக்க முற்பட்டால் சில யோசனைகள் அப்போது உனக்கு வேண்டும். எதிராளர் கோபமாக இருந்தால் உனது சிரிப்பு கும்மாளத்தை அவர்களிடம் போய் இடம் பொருள் ஏவல் தெரியாமல் இயல்பாய் காட்டி விளையாடாதே. நீயும் பதிலுக்கு அவர் போன்றோரிடத்து பொய்யான கோபத்தை கூட வரவழைத்து நடித்தும் காட்டிவிடாதே. மேலும் அவருக்கு அது கொம்பு சீவி விட்டது போல் ஆகி முரட்டுத்தனம் மேலும் அதிகமாகிவிடும். நீ சிரித்து அவர் கோபத்தை அடக்க முயற்சித்தாலும் கோபக்காரர்களுக்கு உன் மீது அப்போது வெறுப்புத்தான் தோன்றும். காரணம், அவர்கள் கோபத்துக்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ளாமல் அலட்சியப்படுத்துகின்றாய் என்றே அப்போதும் சினம் உடையோர் நம்புவர். எனவே உணர்ச்சி பொங்க ஒருவர் பேசுமிடத்திலும் நாம் அமைதியாக சொல் கூறாமல் நகர்ந்து விடுவதே நல்லது நண்பா. அத்தகையோருடன் சேர்ந்து பிறரையோ பிற இடத்தையோ தகர்த்து எறிய நாமும் முயன்றால் எதிரிக்கு எதிரி நண்பன் போல ஆகி உணர்ச்சிக்கு உணர்ச்சி என்ற அடிப்படையில் மாறி வலிமையாகி நாமும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டால் காரியம் என்பது சிதறியே போய்விடும். உணர்ச்சி பொங்க தவறாக செயல்படுவோரிடம் எச்சரிக்கையாய் பேசாமல் இருப்பதே நாம் உருப்பட அதுவே நல்வழியாகும் நண்பா. நன்றாகச் சொன்னாய் நண்பா. மேலும் நண்பா போராசாமி, கவனமாக கேள். கோபம் உள்ள இடம், உணர்ச்சி பொங்கும் இடங்கள் மட்டுமல்லாமல் மற்றவரையோ மற்ற இடத்தையோ குறை கூறிக்கொண்டே இருக்கின்ற புறம் பேசுவோர்களிடமும் நாம் மூக்கை நுழைக்கக்கூடாது. காரணம், நாம் அதில் பங்கு கொண்டாலும் அப்போது பேசாமல் இருந்தாலும் கூட அப்பேச்சின் வழியே புறம் பேசுபவர்களிடையே எதிர்பாராமல் அதன் வழி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுவிட்டால் அவர்கள் தப்பித்து கொண்டு உடனிருந்த நம்மை கை காட்டிவிட்டு பனங்காட்டு நரிகள் சலசலப்புக்கு அஞ்சாமல் தலைமறைவாகிவிடும். நாம் தான் உணர்ந்து நடக்க வேண்டும். நன்றாகச் சொன்னாய் நண்பா. கூறுவதை கேள்.
நாம் குறை காண்பவரிடம் பேசாமல் சேராமல் இருப்பதே நாம் உருப்பட நல்வழியாகும். மேலும் இது போன்ற தேவையற்ற பொது வாக்குவாதங்கள் நடைபெறும் இடங்களும் இல்லாமல் இல்லை. அப்போதும் நாம் அந்த இடத்திற்கு கூடவோ சேரவோ பேசவோ கூடவே கூடாது. தலைவலியை திருகுவலியை நாமே நமக்கு நாமே அவர்களால் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. சேராத இடம் சேர்ந்து ஏன் துன்பப்பட வேண்டும்? தெரிகிறதா? புரிந்து கொண்டாய் என்று நினைக்கின்றேன். சிந்திக்க வேண்டியதான் என்றார் பூராசாமி. அத்துடன் விடவில்லை வீராசாமி. இறுதியாக ஒன்றை சொல்கின்றேன் நண்பா, மிகவும் கவனமாக கேள். இதோ நம் வீடும் விரைவில் வந்துவிடும், கவலைப்படாதே, பார்த்து ஓட்டு, எதிரில் யாரோ வருகிறார்கள். சரி சரி, நான் பார்த்து கொள்கிறேன், நீ சொல்லப்பா. அதாவது நண்பா, பலர் நிறைந்தவர் மத்தியில் நாமும் நம்மை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக நமக்கு முழுமையாக தெரியாத பல செய்திகளை மிகவும் அவர்களை தெரிந்தவர் போல் அவர்களிடம் நாம் அடையாளம் காட்டி அவற்றை தெரிந்தவர் போல் காட்ட குறுக்கே நுழைந்தால் நாம் பேசினால் சபையில் நாம் தான் பலர் முன்னிலையில் அவமானப்பட நேரிடும். தெரிந்தால் பேச வேண்டும், இல்லையேல் மௌனமாக இருப்பதே நல்லது. புரிந்து கொண்டாயோ? அதோ நம் வீடு வந்து விட்டதே, இரு இரு, நாம் கூறியதை நினைவு கொள்வோம். அதாவது நண்பா, நான் என்ன சொன்னேன்? கோபம் உள்ள இடத்தில் ஒன்று, இரண்டாவது உணர்ச்சி பொங்கும் இடத்தில், மூன்றாவது குறையாம் புறம் பேசுவோரிடத்தில், சரி, நான்காவது பொது வாக்குவாதம் நிகழும் இடத்தில், சரி, அடுத்த ஐந்தாவது நமக்கு தெரியாத செய்தியை பேசிக்கொண்டிருப்பவரிடத்தில் நாம் தெரிந்தவர் போல் மூக்கை நுழைக்கக்கூடாது. சரியாகச் சொன்னாய். எனவே நண்பா, இந்த ஆறு வகை இடத்திலும் வாய் திறக்காமல் மௌனமாய் பேசாமல் இருப்பதே நம் மனங்கள் நலமாக ஆறுவதற்கு மற்றும் உருப்பட வழியாகும். எனவே பொன்மொழியாம் பழைய மூதாட்டிகள் கூறியது போல, போகாத இடந்தனிலே போக வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் போன்ற பல பாடல் அடிகளை மீண்டும் மீண்டும் எவரும் நினைவு கொள்வது நல்லதப்பா. சரி, வீடு வந்துவிட்டது, கிளம்புவோமா பிரிந்து? சரி, போய் வருவோம் என்று நல்ல செய்திக்காக தலையசைத்து சிரித்து கொண்டே விடைபெற்றனர். எனவே இக்கதை உரையாடல் வழி நாம் அறிய வேண்டியது, கோபத்தை கோபத்தால் தகர்த்து எறிவதை விட அமைதிப்பாதையில் எவரும் நகர்ந்து செல்வதே நல்லதாகும். வாழ்க வளமுடன்.